இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதனால் இன்றைக்கி நான் ஒரு ஸ்வீட்டு ரொம்ப ஈஸியானது சொல்லிக் கொடுக்க போகிறேன். pasiparuppu urundai இல்லைன்னா நெய் உருண்டைன்னு சொல்லலாம். இதை செஞ்சீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அப்படி காலியாகும் தட்டுலேருந்து. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரொம்ப கோடை காலமாக இருக்கிறதுனால பாசிப்பருப்பு குழுமை இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு நீங்கள் பண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. உங்களுக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வறுத்து எடுக்கணும். நல்லா ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் கலருக்கு வரணும். பட் ரொம்ப டார்க் ப்ரௌன் இல்லை, தீஞ்சிடக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பாருங்கள் இப்போ நான் என்ன கலருக்கு வறுத்துருக்கேன்னு பாருங்கள். இப்போ பேப்பரில் போடுறேன். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக இருக்குது இல்லையா. இப்போ அதை நல்லா நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஆற வச்சோன்னா ஒரு 5 மினிட்ஸில் ஆறிடும். ஃபேன் கடியில் இந்த மாதிரி பேப்பரில் ஆற வைங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதை நம்ம இப்போது ஜலிச்சுக்கலாம். ஏன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கணும். ஸோ அதனால் ஜலிச்சுக்கிட்டோன்னா நல்லது. இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம் திருப்பி. இப்போ பாருங்கள் இந்த ஃபைன் பவுடர் எவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ அதனால் இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். அகெயின் சலிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டு, எல்லாருக்கும் நல்லா வரும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. முன்னாலெல்லாம் சொல்லுவாங்க உருண்டை பிடிக்கிறதுனா சூடாக பிடிக்கணும், கை வெந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நெய்யை நம்மளால் கை பிடிக்கிற பத சூடுக்கு செஞ்சு இந்த உருண்டையை பிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த திப்பியை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இப்போ வாங்க இந்த பவுடரை அளவு எடுத்துக்கலாம். நான் இப்போ 3 கப்பு இந்த அரைச்ச பவுடரை எடுத்துக்கிறேன். இதே கப்பு அளவில் 2.5 கப்பு பொடிச்ச சர்க்கரையை எடுத்துக்க போகிறேன். சர்க்கரையும் நல்லா ஃபைனாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்த பிறகு இந்த மாவோட சர்க்கரையை நல்லா ஈவனாக நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா சர்க்கரை எங்கேயாவது கொஞ்சம் சேர்ந்து இருந்ததுன்னா நம்ம நெய் சேர்க்கும்போது அங்கே அது கட்டி ஆயிரும். அப்போ அந்த உருண்டைங்க நல்லா இருக்காது. ஸோ நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போது குட்டி குட்டியாக முந்திரி கட் பண்ணி நம்ம கொஞ்சம் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதையும் நம்ம அந்த மாவில் சேர்த்துடலாம். ஏன்னா ஒரு ஒரு உருண்டையிலும் அந்த முந்திரிங்க கடிப்பட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு, அதை சைடில் வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் 1/4 கிலோ நெய் நான் இப்போ அதை உருக்கி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, ஆவி வர மாதிரி. அது உருகி வந்தால் போதும், அந்த ஹீட்டே சரியாக இருக்கும் நம்ம உருண்டை பிடிக்க. நான் இப்போதைக்கு 1/4 கிலோ நெய் எடுத்திருக்கேங்க இந்த உருண்டைங்க பண்ண. அதுவே போதுமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் அந்த அளவுக்கு தான் நான் யூஸ்வலாக செய்கிறது. இப்போ பாருங்கள், இந்த முந்திரியை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் எல்லா பக்கமும். ஏன்னா எல்லா உருண்டையிலையும் வரணும் இல்லையா முந்திரி, அதுக்காக நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போது நெய்யை வந்து ஒரு பக்கமாக நம்ம அந்த மாவில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கை பொறுக்கிற சூடுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா நம்ம கலந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இது உருண்டை வருதான்னு நம்ம பார்த்துக்கலாம். பத்தலைன்னா நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க இந்த ஸ்வீட் செய்கிறது. இதுக்கு எதுவும் பதமும் தேவையில்லை. யாருனாலும் சின்ன பிள்ளைங்க கூட அழகாக செய்யலாம் இந்த ஸ்வீட்டை. நான் இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா ஒரு ஒரு உருண்டையாக அழகாக பிடிச்சி வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஸ்வீட் இது. ஸோ இப்போ நம்ம புத்தாண்டு செலிப்ரேஷனுக்கு ஒரு ஸ்வீட்டு வீட்டிலே செய்யணும் அப்படின்னா you can do this sweet. நல்லா அழகாக உருண்டை வருங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும் பார்க்க. பாருங்கள், இதே மாதிரி சைஸில் உருண்டைங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பேட்ச் பேட்சாக பாருங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இது கடைசியாக இருக்கிற பேட்ச்சு, இதையும் இப்போது உருண்டை பிடிச்சிட்ருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய pasiparuppu urundai, அதாவது நெய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.